Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். இதனால் போராட்டத்தை முன்னெடுக்க தென் மாநில எம்பிக்கள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவில் அதிகரித்துள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட இருப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இது மக்கள் தொகை உயர்வை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள தமிழகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தி ஒன்றாக குறைய வாய்ப்பிருப்பதாக முதல்வர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தார். அதே நேரத்தில் மக்கள் தொகை உயர்வை கட்டுக்குள் வைக்காத உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் தற்பொழுதுள்ள எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் தென்னிந்திய மாநிலங்களின் ஆதரவு இல்லாமல் வடமாநில எம்பிக்கள் ஆதரவுடன் தொடர்ந்து பாஜக ஆட்சியில் அமர்வதற்கான ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக திமுக மற்றும் தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்த பிறகு முதல்வர் மு க ஸ்டாலின் நிருபர்களிடம் கூறும்பொழுது, தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியை குறைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை குறைத்தால் தமிழகத்தில் தற்பொழுதுள்ள முப்பத்தி ஒன்பது எம்பி தொகுதி என்பது முப்பத்தி ஒன்றாக குறைந்துவிடும். தமிழக மக்கள் பிரச்சினைகளை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப முடியாது. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முக்கிய முடிவு எடுப்பதற்காக மார்ச் ஐந்தாம் தேதி சென்னை தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் பத்தாவது தளத்தில் உள்ள கூட்டரங்கத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார். அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து சில கட்சிகள் மனு அளித்ததால் பரிசீலித்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அறுபத்தி ஆறு கட்சிகள், இயக்கங்கள் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தமிழக அரசு அழைப்பு அனுப்பியிருந்தது. அதில் அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, பாமக, திமுக உள்ளிட்ட ஐம்பத்தி ஒன்பது கட்சிகள் பங்கேற்றன. ஏழு கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி நேற்று காலை பத்து மணிக்கு நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க காலை ஒன்பது முப்பது மணி முதலே அரசியல் கட்சித் தலைவர்கள் தலைமைச் செயலகம் விரைந்தனர். அவர்களை கூட்டம் நடைபெறும் நுழைவாயில் அருகே அமைச்சர்கள் கே என் நேரு, தங்கம் தென்னரசு ஆகியோர் நின்று வரவேற்று அழைத்து சென்றனர். அனைத்துக் கட்சி கூட்டம் காலை பத்து மணிக்கு தொடங்கியதும் முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விவகாரத்தில் முடிவெடுப்பதற்காக நாம் இங்கு கூடியிருக்கிறோம். கட்சி வேறுபாடுகளை கடந்து அழைத்திருப்பது யார் என்று பார்க்காமல் எவ்வளவு முக்கியமான பிரச்சினைக்காக அழைத்திருக்கிறோம் என்று மனதில் வைத்துக் கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம் என்று தெரிவித்தார்.
தற்பொழுது இருக்கின்ற ஐநூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்தால் மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் நம்முடைய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. தமிழ்நாடு மொத்தமாக எட்டு மக்களவை இடங்களை இழக்கும் என்று சொல்கிறார்கள். அதாவது இனி தமிழ்நாட்டிற்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் கிடைக்க மாட்டார்கள், முப்பத்தி ஓரு எம்பிக்கள் தான் இருப்பார்கள் என்று தெரிவித்தார். அனைத்து கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் அது தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதித்துவ எண்ணிக்கையை குறைத்துவிடும். எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடித்தாக வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதியெடுத்தார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.